மாற்றம் வேணும்னா மக்கள் மாறணும். இப்போ அந்த அந்த கட்சியில் இருக்கிறவங்கள போக பொதுமக்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல சும்மா அவங்க தோன்ற கட்சிக்கு ஓட்டு போடுறது அப்படி இல்லாம, இல்லை போய் சில பேர் போய் நோட்டாக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம நம்ம ஊர்ல வந்து ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டே போட மாட்டாங்க. ஸோ அவங்க மாறணும். அவங்க மாறணும் அப்படின்னா தவெக போன்ற புது கட்சிகள் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். தளபதி விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்து, தளபதியோட தம்பி இறங்கி வேலை செய்யறதை பார்த்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி இருக்கும். மற்ற கட்சிகள் மாதிரி இல்லாம ஒரு வித்தியாசமான அரசியல் கையில் எடுக்கணும். உதாரணத்துக்கு ஃபிளெக்ஸ் வைக்கிறது. இப்ப கோயம்புத்தூர்ல பக்கமா ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபிளெக்ஸ் விழுந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபிளெக்ஸ் வைக்கிற கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சாங்க. அப்புறம் கேட்கற காலையில எல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. தளபதிக்கு ஒரு வேண்டுகோள், உங்க மாசு என்னன்னு காமிச்சிட்டீங்க, உங்க பின்னாடி ஒரு பெரிய மக்கள் படம் இருக்கு. தம்பி கிட்ட மக்களை இடையூறு பண்ற அளவுக்கு ஃபிளெக்ஸ்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு அறிவுறுத்துங்க. அந்த ஃபிளெக்ஸ் வைக்கிற காசுக்கு நம்ம மக்களை இன்னமும் நலத்திட்ட உதவிகள் பண்ணலாம். தளபதி வந்ததுக்கு அப்புறம் மற்ற கட்சிகள் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுவே அவர் கிடைச்ச ஒரு வெற்றி தான். முதல்ல ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கேப்டன் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தளபதி வந்ததுக்கப்புறம் ஐயாயிரம் கொடுக்க பிளான் பண்றாங்க. இது வந்து மக்களோட காசு தான். மக்களுக்கு போய் சேர்ந்தா நல்லது தான். மக்கள் இதை வாங்கிக்கிட்டு புத்திசாலித்தனமா ஓட்டு போட்டா இன்னமும் நல்லது. திரும்பவும் சொல்றேன், இந்த கொள்கை, திராவிடம், தமிழ் தேசியம் இதெல்லாம் விட்டுட்டு ஊழலற்ற ஆட்சியை யார் வந்தா மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விஜய் நான் வரேன்.